காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் இந்த இணையதளத்தின் வாயிலாக இணைந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் வேத தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வசனம் யோவான் எழுதின 3ஆம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. இந்த நிருபத்தை எழுதின யோவான் யூதர்களின் வீட்டு சபையை மேற்பார்வையிடுகிறவராய் காணப்பட்டார். அந்த சபையிலே ஏற்பட்ட பிரச்சனையை தீர்ப்பதற்காக யோவான் இந்த நிருபத்தை எழுதுகிறார். அவர்களுக்கு எழுதுகிறார், நன்மை செய்யுங்கள் என்று. நன்மை செய்யும் பொழுது அவர்களுடைய பிரச்சனை தீரும் என்று யோவான் அவர்களுக்கு எழுதுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்யும் பொழுது நம்மை சுற்றியுள்ள பிரச்சனைகள் நம்மை விட்டு தூரம் போகிறதாய் காணப்படுகிறது. இந்த பகுதியிலே யோவான் எழுதுகிறார், நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்று. நாம் நல்ல செயல்களை செய்து அன்பு இரக்கம் காட்டுகிறவர்களாய் காணப்படும் பொழுது கடவுளின் குழந்தைகளாய் காணப்படுகிறோம். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாக்கப்பட்டவன் போல காணப்படுகிறான். ஏனென்றால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, தேவன் இந்த பூமியிலே வாழ்ந்த காலங்களில் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று. நாமும் நன்மை செய்யும் பொழுது அவரை போல காணப்படுகிறோம், அவரால் உண்டாக்கப்பட்டவர்கள் போல காணப்படுகிறோம். அதை நாம் தீமை செய்கிறவர்களாய் காணப்படும் பொழுது ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் கடவுளின் அன்பு, இரக்கம் மற்றும் அவரின் நீதியை புரிந்து கொள்ளாதவர்களாய் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவித்து கொண்டு கடவுளிடமிருந்து நம்மை துண்டித்து கொண்டவர்களாய் காணப்படுகிறோம். நாம் தீமை செய்யும் பொழுது கடவுளால் உண்டாக்கப்படாதவர் போல, தேவனை காணாதவர்கள் போல காணப்படுகிறோம். ஒரு வேத தியானத்திற்காக ஒரு கதையை சொல்லி இந்த பகுதியை நான் நிறைவு செய்கிறேன். ஒரு 10 நண்பர்கள் ஒரு மாமரத்தின் நிழலிலே வருகிறார்கள். அவர்கள் பார்க்கிறார்கள், அங்கு பழங்கள் காணப்படுகிறது. ஒருவன் மரம் ஏற தெரிந்த ஒருவன் அந்த மரத்திலே ஏறுகிறான். 10 கனிகள் இருக்கிறது, 10 கனியையும் பறிக்கிறான். ஆனால் ஒன்றை மாத்திரம் கீழே உள்ள 9 நண்பர்களுக்கும் கொடுத்துவிட்டு, இதை சாப்பிடுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கொடுக்கிறான். மீதமுள்ள 9ஐயும் தனக்கென்று வைத்து கொள்ளுகிறான். நன்மை செய்ய அறியாதவனாய் காணப்படுகிறான்.
அவனுக்கு தெரிந்த அந்த மரம் ஏறுகிற வித்தையை, அந்த திறமையை அவனுக்காக சுயமாய் பயன்படுத்தி கொள்கிறான். நன்மை செய்ய அவன் தெரியாதவனாய் அந்த இடத்துல கடவுளின் தன்மையை அவன் இழந்து போகிறவனாய் காணப்படுகிறான். அவன் தேவனால் அந்த இடத்துல தேவனை காணாதவன் போல காணப்படுகிறான். நாமும் இப்படி செயல்படாதவர்களாய் நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற திறமையை மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய பழகுவோம். அதை வைத்து மற்றவர்களுக்கும் நன்மை செய்வோம். தேவன் தாமே நம்மோடு கூட இருக்கிறார். நாம் தேவனைப் போல நன்மை செய்யும் பொழுது காணப்படுவோம். ஆகவே பிறருக்கும் நன்மை செய்வோம். கடவுள் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக தகப்பனே, நீர் தந்திருக்கிற இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்திலே வந்து உம்முடைய வார்த்தையை கேட்க நீர் கிருபை செய்திருக்கிறீர். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க, அனுக்கிரகம் பாராட்டுங்க. எங்களுடைய நடக்கையிலும் செயலிலும் நாங்கள் எங்களுக்கும் பிறருக்கும் ஏற்றவாறு அன்பின் நிமித்தமாய் காணப்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க, அனுக்கிரகம் பாராட்டுங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.